எம்ஜிஆருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு எம்ஜிஆருடைய ரசிகராகவே காலம் பூரா வாழணும், அதுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, குடும்பம் பிள்ளை குட்டின்னு வந்துட்டா கூட நம்ம அதுக்குன்னு நேரம் செலவழிக்க வேண்டியதா அப்படின்னு நினைச்சு எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்காங்க. எம்ஜிஆர் வந்த உடனே சொல்றாரு, மேடையில ஏறி, நீங்க எல்லாம் ஒரு முடிவோட வந்திருக்கீங்க. அப்போ மக்கள்லாம் ரசிகர்கள்லாம் கைதட்டுறாங்க, மன்றத்து நிர்வாகிகள்லாம். சாணக்கியத்தனம், ராஜதந்திர குணம் இதெல்லாம் சேர்ந்து அவர் பார்த்துக்கிடுவார், he can manage M G R அப்படின்ற மாதிரி இவரும் கொஞ்சம் உசுப்பேத்தின. அண்ணா முதல் அதிமுக வரை என்ற இந்த தொடரில் நாம் கிட்டத்தட்ட அதிமுக ஆரம்பத்திற்கான ஆரம்பிப்பதற்கான சூழ்நிலைகளை அறிய தொடங்கிவிட்டோம். அண்ணா காலம் முடிந்து விட்டது, கலைஞர் காலம் தொடங்கிவிட்டது. கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த நட்புணர்வில் சிறிய விரிசல்கள் தோன்றிவிட்டன. நானா நீயா என்ற போட்டி ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது இருவரும் பிரிவதற்கான ஒரு தருணங்கள் தொடங்கிவிட்டன. இப்ப அக்டோபர் ஒன்னாம் தேதி அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு இந்த ரசிகர்கள்லாம் போய் நம்ம எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், விவசாயி ரசிகர் மன்றம், எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், என் அண்ணன் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், இந்த மாதிரி பேர்ல பதிஞ்சு வைக்கிறாங்க. அப்ப எப்படின்னா, திமுக கழகத்தினுடைய அதனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட அமைப்பாகத்தான் எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் இருக்கு. அப்போ என்ன செய்யணும்னா, இவங்க எம்ஜிஆர் அந்த கிளைக்கழக செயலாளர்களிடம் போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அவர்களிடம் அனுமதி வாங்க வேண்டும் எம்ஜிஆர் ரசிகர்கள். அப்படி அனுமதி வாங்கினாதான் ரசிகர் மன்றங்கள் தொடங்க முடியும். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, போய் பதிவு பண்ணி வைக்கிறாங்க. பதிவு பண்ணி வச்சா அவங்க அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க கிளைக்கழக செயலாளர்கள். என்ன அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா, நீங்க மூக்கமுத்து மன்றம்னு ஆரம்பிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே பெர்மிஷன் தர்றோம், எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஏன்னே நாங்க பதிஞ்சு வச்சு எவ்வளவு நாள் ஆகுது இப்படி பண்றீங்க, கொடுங்கண்ணே பெர்மிஷன் அப்படின்னா, இல்லப்பா மேலிடத்து உத்தரவு, நீ அதெல்லாம் கேட்காத, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படியே ஒரு முப்பத்தெட்டு மன்றம் சென்னையில மட்டும், சென்னை நகரத்துல மட்டும் முப்பத்தெட்டு மன்றங்கள் பதிஞ்சு காத்துக்கிட்டு இருக்கு அனுமதிக்காக. அப்போ ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு கசப்புணர்வு ஏற்படுது. என்ன அது, இவங்க வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்மள ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க விட மாட்டேன்றாங்க அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு கோபமா இருக்கு. அப்ப என்ன நினைக்கிறாங்க, இந்த அப்போ இருந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அதுல கல்யாண சுந்தரனும் சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார். கல்யாணம் ஆகாம எம்ஜிஆருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு எம்ஜிஆருடைய ரசிகராகவே காலம் பூரா வாழணும், அதுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, குடும்பம் பிள்ளை குட்டின்னு வந்துட்டா கூட நம்ம அதுக்குன்னு நேரம் செலவழிக்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தென்னக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் புகழ் பரப்பும் கலைக்குழு தென்னக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் புகழ் பரப்பும் கலை கலைக்குழு, இந்த பேர்ல வந்து ஒரு இது ஆரம்பிக்கணும், அதுக்கு நம்ம அந்த அமைப்புக்கு ஒரு கொடி வைக்கணும் அப்படின்ட்டு தாம்பரத்துல கூடி பேசுறாங்க. எல்லா எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகளும் கூடி பேசி, கொடினா என்ன கொடி வைக்கிறது அப்படின்னு யோசித்து இருக்கும் போது அந்த எம்ஜிஆர் இன்னைக்கு அப்போ அலுவலகம் அவருடைய ஆபீஸ், இப்ப வந்து அதிமுக தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த லாய்ட்ஸ் ரோடு ஆபீஸ். அந்த ஆபீஸ் வந்து அப்போ என்னவா இருந்துச்சுன்னா எம்ஜிஆர் அலுவலகம் கூட கிடையாது. அப்போ வந்து அது சத்யா கல்யாண மண்டபம். சத்யா கல்யாண மண்டபம் ஜானகி அம்மா பேர்ல இருந்த இருக்கிற சொத்து அது. அதனுடைய அந்த டோர் இருக்கும்ல, இரும்பு கேட்டு, அந்த இரும்பு கேட்ல ரெண்டு தாமரைப்பூ படம் இருக்கும். அதுல உதயசூரியன் படம் இருக்காது. ஏன்னா கல்யாணம் பண்ண வர்றவங்க, அந்த மண்டபத்தை ஹையர் பண்றவங்க காங்கிரஸா இருப்பாங்க, கம்யூனிஸ்டா இருப்பாங்க, திமுகவா இருப்பாங்க, கட்சி பேதமற்றவர்களாக இருக்கலாம். அதனால அந்த கல்யாண மண்டபத்துல தாமரைப்பூ தான் அந்த இரும்பு கேட்ல இருக்கும். அந்த தாமரைப்பூ டிசைன்ல இவங்க உடனே அந்த ஒரு ஜிக்ஸாக் இது மாதிரி இருக்கும், ஒரு எம்ப்ராய்டரி துணி மாதிரி, அப்போ அந்த மாதிரி தாமரைப்பூ வச்சு தச்சு ஒரு கொடி அப்படின்னு தயார் பண்ணி நம்ம வந்து இந்த கொடியை ஏத்தணும் என்று தாம்பரத்துல கூட்டம் போட்டு பேசிட்டு எம்ஜிஆர் மன்றத்தை சேர்ந்தவர்கள்லாம் எம்ஜிஆரை சந்திச்சு பேசணும், வாத்தியாரை சந்திக்கணும். அப்ப வாத்தியார்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு ஆரம் வீட்டை சொல்லி அக்டோபர் ஒன்னாம் தேதி ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. இந்த சத்யா கல்யாண மண்டபத்துல கூட்டம் நடக்குது. அதுக்கு முன்னாடி என்ன ஆகுது, இவங்க இந்த மாதிரி ஒரு கூட்டம் போட போறாங்கன்றது ரகசியமா இவருக்கு தெரிஞ்சிருது, கலைஞருக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே ஆகா இவங்க இந்த மாதிரி ரசிகர் மன்றம்லாம் சேர்ந்தா நாளைக்கு இது ஒரு கட்சியா உருவானாலும் உருவாயிரும், இது நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு ஒரு தனி அமைப்பாக, ஒரு கிளை அமைப்பாக உருவாகலாம், இது தப்பாச்சே, இப்படியெல்லாம் ஒரு தனிநபரை வந்து செல்வாக்க வளர விடக்கூடாது, இது நல்லது இல்ல, ஒரு கட்சி ஒரு அமைப்புனா ஒரு தலைவர் தான் இருக்கணும், அதுக்குள்ள இன்னொரு ஆள்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, ஃபரூக் மரக்காயர் அப்ப பாண்டிச்சேரி முதலமைச்சரா இருக்கார், அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்றாரு சில விஷயங்களை சொல்லி, நீங்க இதை போய் எம்ஜிஆர் கிட்ட நான் சொன்ன மாதிரி எடுத்து சொல்லுங்கன்றார். சரின்னு ஃபரூக் மரக்காயர் வந்து எம்ஜிஆர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஆனா நீங்க தான் அவரை முதலமைச்சர் ஆக்குனீங்க, இப்ப நீங்களே வந்து உங்க ஆட்களை எல்லாம் தனியா திரட்டி இந்த மாதிரி பண்ணுனா அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, இவரே என்னைய முதலமைச்சர் பதவியில இருந்து இறக்குறதுக்கு திட்டம் போடுறாரு போலயே, இவரே என்னை இறக்கிடுவார் போலயேன்னு வருத்தப்படுறாரு. இந்த ஊழல்கள் எல்லாம் அவர் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டார், அதெல்லாம் ஊழலற்ற ஆட்சி நம்ம அமைப்போம், அவர் என்ன சொன்னாலும் சரி அது மாதிரி நம்ம செஞ்சுக்கிடுவோம். ஆனா இந்த மன்றங்களை வச்சு தனியா ஒரு இது அமைக்கிறது இதெல்லாம் வேண்டாம், கொடி வைக்கிறது, அமைப்பு ஏற்படுத்துறது, அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம். அவர் கட்சியிலேயே ஒரு நல்ல ஆக்டிவ் மெம்பரா பொருளாளரா இருக்கட்டும், அவர் என்ன கேட்கிறாரோ அதை வந்து நம்ம செய்வோம், ஊழலற்ற ஆட்சி அமைப்போம், அவருடைய விருப்பங்கள் வந்து நிறைவேற்றப்படும். அவருக்கு வந்து விருதுகள், வாழ்த்துக்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனா இந்த தனியா வந்து ரசிகர் மன்றத்தை பிரிச்சு ஒரு அமைப்பு ஏற்படுத்துறதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு இவர் ரொம்ப பணிவா சொல்லவும் எம்ஜிஆர் சரி சரின்ட்டு. எம்ஜிஆர் வந்து ரொம்ப சந்தேகப்படுற ஆள் கிடையாது. இன்னொன்னு அவருக்கு கள நிலவரம் தெரியல. கள நிலவரம் என்ன, நம்ம ரசிகர் மன்றத்துக்கு என்ன மதிப்பு இருக்கு, நமக்கு என்ன மதிப்பு இருக்கு திமுகவுலன்னு தெரியல. ஏன்னா ஒரு தடவை ஜெய்சங்கர் சொல்றாரு, அண்ணே நீங்க போய் மந்திரிய பார்த்து இவரை பாருங்க அவரை பாருங்க நடக்கும்ன்றீங்க, ஆனா அங்க அப்படி ஒண்ணும் நடக்கல, நாங்க போய் சொன்னா எவரும் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்க, நீங்க சொன்னா செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவு போயிருக்கு, உங்களுக்கு செல்வாக்கு இல்ல அப்படின்னு. இப்ப ஜெய்சங்கரையும் எம்ஜிஆரையும் பத்தி என்னென்னவோ பேசுவாங்க, அது வேற. ஆனா ஜெய்சங்கரை வச்சு எம்ஜிஆர் கன்னிப்பெண்ணு ஒரு படம் எடுத்தாரு. அந்த எம்ஜிஆர் எடுக்கல, சத்யா மூவிஸ்ல ஆர் எம் வீரப்பன் எடுத்தாரு. எம்ஜிஆர் தான் அதை கிளாப் படிச்சு தொ தொடங்கி வச்சார் அந்த படப்பிடிப்பை. எம்ஜிஆரும் அதுக்கு பிறகு ஆஹ் ஜெய்சங்கரும் நல்ல விதமா ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாதான் பழகுனாங்க. அப்போ ஜெய்சங்கர் ஓப்பனா எம்ஜிஆர்கிட்ட சொல்றாரு இதை. அப்போ எம்ஜிஆர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள அவருக்கு மனசு வரல. அப்படி செய்வாங்களா, நம்ம கட்சியில அப்படி செய்வாங்களா, நம்ம நம்ம கட்சின்னு நினைக்கிறோமேன்ட்டு. இல்ல அமைச்சர்களுக்கு வேற பல நெருக்கடி இருக்கும், நம்ம சொல்றத நம்மனா கேட்டுக்கிடுவோம்ட்டு நம்ம சொல்றதை செய்யறது இல்ல, மத்தவங்க சொல்றதை செய்வாங்களா இருக்கும் அப்படின்ட்டு அவர் மேம்போக்கா ஒரு பதில் சொல்லிடுறாரு ஜெய்சங்கர். ஆனா ஆனாலும் மனசுக்குள்ள அந்த என்ன இருக்கும்னா, ஆமா அன்னைக்கு அவன் போனேன் நடக்கலன்ட்டு வந்தேன், இன்னைக்கு அவனுக்கு லெட்டர் கொடுத்தோம் நடக்கல, இந்த இவனை அனுப்பி விட்டோம் நடக்கல, நம்ம அனுப்பி விடுற ஆளுக்கெல்லாம் எதுவும் நடக்க மாட்டேனுது அப்படின்றது அவர் மனசுக்குள்ள இருக்கும். ஏன்னா நடந்திருந்தா அவங்க வந்து திரும்ப நன்றி இன்றி சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்படி யாரும் திரும்பி வரலன்னா நடக்கலன்றது தெரியுது. இப்போ இந்த மாதிரி மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்குது. ஆனா ரசிகர் மன்றத்துல இந்த மாதிரி மாத்துறாங்க வைக்கிறாங்கன்றது எம்ஜிஆர் காதுக்கு போகல. நம்ம ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க விட மாட்டேன்றாங்க, தடங்கல் பண்றாங்க, அனுமதி கொடுக்கல அப்படின்றது எம்ஜிஆர் காதுக்கு போகல. இந்த சூழ்நிலையில இந்த ஃபரூக் மரக்காயர் வந்து கலைஞர் ரொம்ப வருத்தப்படுறாரு, நீங்களே கொண்டு வந்துட்டு நீங்களே அவரை பதவியை விட்டு இறக்க போறீங்க போல, அதெல்லாம் நியாயமா, நீங்க செய்யறது சரியா, இப்படி எல்லாம் வந்து பேசும்போது ஐயோ நான் கலைஞர் தான் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், என் கெழுதகை நண்பர், அவருக்கு அகேன்ஸ்டா எங்க ரசிகர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க, நான் கண்டிச்சு வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் என்ன பண்றாரு, ஒன்னாம் தேதி எல்லாரும் ரசிகர் மன்ற தாட்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து இன்னைக்கு நமக்குன்னு ஒரு கொடி ஏத்தணும், கொடியை வந்து டிசைன் பண்ணி நம்ம இது பண்ணணும், அதுக்கு அனுமதி வாங்கணும் எம்ஜிஆர் கிட்ட, நம்ம ரசிகர் மன்றங்கள்லாம் ஒரு அமைப்பாக சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு பேசுறதுக்காக வந்திருக்காங்க. எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. எம்ஜிஆர் வந்த உடனே சொல்றாரு மேடையில ஏறிட்டு, நீங்க எல்லாம் ஒரு முடிவோட வந்திருக்கீங்க அப்படின்னு சிரிக்கிறாரு. அப்போ மக்கள்லாம் ரசிகர்கள்லாம் கைதட்டுறாங்க, மன்றத்து நிர்வாகிகள்லாம். அப்போ அவர் சொல்றாரு, ஒரு இது கழகம் தாய் மன்றம் சேய், அப்போ கழகம் முக்கியமா மன்றம் முக்கியமா அப்படின்றாரு. கழகமா மன்றமா? கழகம் தாய், மன்றம்ன்றது சேய். அவரே அந்த லெவலுக்கு தான் வச்சிருக்காரு, அந்த பிலீஃப்ல தான் இருக்காரு. கழகம்ன்றது பெரிய அமைப்பு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய பல அமைப்புகள்ல மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, மகளிர் அணின்னு இருக்கிறதுல எம்ஜிஆர் ரசிகர் மன்றமும் ஒன்று. ஒரு தாய்க்கு பல குழந்தைகள் இருக்கலாம், அவர் சொல்றாரு மேடையில. கட்சியில பல அமைப்புகள் இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தாய்க்கு பல குழந்தைகள் இருக்கலாம். அப்போ தாய் முக்கியமா சேய் முக்கியமா, கழகம் முக்கியமா அல்லது மன்றம் முக்கியமா அப்படின்னும் போது இந்த ரசிகர்கள் அந்த மன்றத்து நிர்வாகிகள் எல்லாரும் மன்றம் மன்றம் மன்றம்ன்றாங்க. அவர் சொல்றாரு, அண்ணா அறிமுகம் செய்த இருவர்ண கொடிதான் நம்முடைய கொடி, நமக்குன்னு தனி கொடியே வேண்டாம். அப்படியே முழுக்க முழுக்க அந்த கலைஞருடைய வார்த்தைகளை அவர் நம்பி மன்றத்து நிர்வாகிகள்கிட்ட அப்படி பேசுறாரு. மன்றத்துக்குன்னு தனி அமைப்பு எதுவும் வேண்டாம், மன்றத்துக்குன்னு தனி கொடி வேண்டாம், மன்றம்ன்றது கழகத்தினுடைய ஒரு அங்கம், இது ஒரு குழந்தை, ஒரு தாய்க்கு பல குழந்தைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசி முடிக்கிற நேரத்துல முப்பத்தெட்டு மன்றம் வந்து காத்துக்கிட்டு இருக்குங்கன்னே நம்ம அனுமதி கிடைக்காம கிளைக்கழக செயலாளர்கள் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. மூக்கமுத்து மன்றத்துக்கு தான் அனுமதி, எம்ஜிஆர் மன்றத்துக்கு அனுமதி இல்லைன்றாங்க. கிளைக்கழக செயலாளர்களுக்கு இப்ப வேற பல நன்மைகள் கட்சியில கிடைக்குது, அவங்க நமக்கு அனுமதி தர்றதில்ல அப்படின்ன உடனே எம்ஜிஆர் இப்படின்ட்டு அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போனவர் என்ன செய்யறாரு, அதுக்கு பிறகுதான் அவருக்கு அதை பற்றி யோசிக்கிறாரு. மற்ற மாவட்டங்கள்ல எல்லா இடத்துல இருந்தும் கள நிலவரங்களை சேகரிக்கிறாரு. சேகரிச்சுட்டு ஒரே வாரத்துல எட்டாம் தேதி திருக்கழுக்குன்றத்துல காலையில ஒரு கூட்டம், என்னன்னா அண்ணா சிலை திறப்பு விழா. அப்ப அந்த மேடையில சொல்றாரு, அஹ் நான் வந்து இனி சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வேண்டிய அளவுக்கு பணம் இருக்குது. நான் என்னுடைய நண்பர்கள் வீட்டுல வீட்டுக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுல சாப்பிட்டா கூட என் ஆயுஸ் பூரா நான் சாப்பிடலாம். ஆனா இன்றைக்கு நம்ம கட்சியில இருக்கிற பலர் புது பணக்காரங்களா இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு நம்ம மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நம்ம ஊழலற்ற லஞ்சமற்ற ஆட்சி அமைப்போம்னு சொல்லி வந்தோம். ஆனா நம்முடைய ஆட்சி வந்து லஞ்சம் ஊழல் மிக்கதாக இருக்குன்னு மக்கள் சந்தேகப்படுறாங்க. அப்ப மக்களுக்கு நம்ம பதில் சொல்லணும். ராமச்சந்திரனுக்கு ஒரு பங்களா இருந்துச்சு அப்படின்னா ஆட்சிக்கு முன்னாடி வந்ததா பின்னாடி வந்ததா? என் மனைவி மக்கள் பேர்ல சொத்து இருக்குன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்ததா பின்னாடி வந்ததான்னு நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த கேள்விகளை நான் பொதுக்குழுவில் கேட்பேன். இல்லை எனக்கு சரியான பதில் வரலன்னா நான் மக்களை சந்திப்பேன்ற. இத காலையில பத்து மணிக்கு திருக்கழுக்குன்றத்துல பேசிட்டு இதே செய்திய நைட் எட்டு மணிக்கு எலாயிட்ஸ் ரோட்ல ஒரு பொதுக்கூட்டம், காலையில திருக்கழுக்குன்றம் கூட்டம். இந்த ரெண்டு கூட்டத்தினுடைய பேச்சையும் கேட்டுட்டு திமுகவினர் பொதுக்குழுவுல பேச வேண்டியதை ஏன் வந்து மக்கள் முன்னிலையில பேசுனாங்கன்னு கோவப்படுறாங்க. ஆனா மக்கள், சாதாரண பொதுமக்கள் வந்து எம்ஜிஆர் இந்த மாதிரி எதிர்த்து கேட்டதுக்கு மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இந்த மாவட்ட செயலாளர்களுடைய அதிகாரம், இந்த கிளைக்கழக செயலாளர், வட்ட செயலாளர், திமுக காரங்க யாருனாலும் அப்படி ஸ்டேஷனுக்குள்ள போனா உடனே போலீஸ் அதட்டுறது, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போனா அங்க அதட்டுறது, ஒரு ஹோட்டலுக்கு போனா அங்க காசு கொடுக்கறது இல்ல சாப்பிட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு அராஜகம், வன்முறை இதெல்லாம் நிறைய இருக்குது. இத மக்கள் பார்த்துக்கிட்டு வரும்போது என்ன, எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டோம், இவங்க என்ன இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி, அதோட குடிச்சிட்டு ஆம்பளைங்க குடிச்சிட்டு வர்றது, இது வேற பெண்களுக்கு ரொம்ப வீட்டுல தொல்லை. அது அந்த காலத்துல எல்லாம் குடினா ரொம்ப மோசம், குடிகாரன்னா பஸ்ல கூட ஏத்த மாட்டாங்க. இப்ப எல்லாரும் ஷேர் ஆட்டோல கூட உட்கார்ந்து வர்றாங்க, ஆனா அப்படி கிடையாது. குடிகாரன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, அவன்கிட்ட பேச மாட்டாங்க, அவ்வளவு கேவலமா சமுதாயத்துல இருந்த நிலை அது. அப்ப பெண்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு பக்கம் லாட்ரி சீட்டு, ஒரு பக்கம் குடி, ஆஹ் இந்த உழைக்கிற காசு வீட்டுக்கு வரல, பிள்ளை குட்டிகளை சாப்பாடு போட முடியல, படிக்க வைக்க முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. குடும்பம் அந்த கட்டுக்கோப்பு குலையுது, ரொம்ப வருத்தப்படுறாங்க. வயசானவங்களுக்கு ஆன சாப்பாடு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, அந்த மாதிரி டாப் டு பாட்டம் வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை கிடைக்கும்? எல்லாரும் கிளார்க் உத்தியோகத்துக்கு தானே படிச்சிருக்கோம், டீச்சர் கிளார்க்கு என்ன வேலை கிடைக்கும்? டாக்டர் இன்ஜினியர் கொஞ்சம் பேர் தான். இப்படி இருக்குது. இந்த கஷ்ட காலத்துல எம்ஜிஆர் இப்படி கேள்வி கேட்கவும் மக்களுக்கு அவரே அதை தாங்களே கேட்ட மாதிரி, சினிமாவில கேட்கிற மாதிரி அப்படி ஒரு மகிழ்ச்சி. இந்த இது கேட்ட உடனே கட்சிக்குள்ள வந்து எல்லாரும் பேசுறாங்க, என்ன இவர் இப்படி பேசுறாரு, இவரை வந்து கட்சியில வச்சிருக்க கூடாது, வெளியே அனுப்பிடணும் அப்படின்ட்டு. இந்த கட்சியை விட்டு வெளியே அனுப்பணும்ன்றதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறது யாருன்னா அன்பழகன், நெடுஞ்செழியன் ரெண்டு பேர். ஏன்னா அன்பழகன் முதல்ல சொன்னாரு, கலைஞரை நான் வந்து முதலமைச்சர்னு என்னுடைய கட்சியின் தலைவர் நேத்துக்கிட்டா என் மனைவி கூட என்னைய மதிக்க மாட்டான்னு மேடையில வச்சு சொன்னவரு. அதுக்கு பிறகு சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு கலைஞரை தலைவர்னு ஏற்றுக்கொண்டார். ஆஹ் இவர் நெடுஞ்செழியன்ட்ட வந்து நீங்களே பொதுச் செயலாளரை இருங்கன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு பொதுக்குழு செயற்குழு கூட்டும் போது கட்சிக்கு தலைவர்னு ஒரு போஸ்டை கொண்டு வந்து, அது வரைக்கும் தலைவர் இல்ல இல்ல அண்ணா வந்து பொதுச் செயலாளராக தான் இருந்தார். தலைவர்னு ஒரு போஸ்டை கொண்டு வந்து பொதுச் செயலாளர் எதையும் எல்லாவற்றையும் தலைவரிடம் கேட்டே செய்ய வேண்டும்னு சொல்லி அந்த தலைவர் போஸ்ட்ல கலைஞர் இருந்துகிட்டார். அப்போ பொது நெடுஞ்செழியனுக்கு ரொம்ப கோபம், இந்த கலைஞரை கொண்டு வந்தது எம்ஜிஆர் தானே அப்படின்னு எம்ஜிஆர் மேல அவருக்கு ஒரு கோபம் இருந்தது. அன்பழகனுக்கும் அவ்வளவா எம்ஜிஆர், அதாவது எம்ஜிஆர்ல அவருக்கு இந்த கலை இலக்கியவாதிகள் மேலேயே யார் மேலேயும் அவ்வளவு ஒரு ஈடுபாடு கிடையாது. அவருக்கு வந்து அவங்கெல்லாம் ஒரு அறிவுஜீவிகள் கூட்டம், அன்பழகன் நெடுஞ்செழியன்லாம் அவங்கெல்லாம் பேராசிரியர், படிச்சவங்க வச்சவங்க, அந்த மாதிரி ஒரு குரூப்.
அப்போ எம்ஜிஆரை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லும் போது karunanidhi வந்து இவர்கிட்ட கேட்கிறாரு, கண்ணதாசன், என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்ப கலைஞர் கண்ணதாசன் சொல்றாரு, கணக்கு தானே கேட்கிறாரு, எல்லாரும் கணக்கு அனுப்புங்கப்பான்னு ஒரு தகவல் அனுப்புங்க, அப்புறம் கூட்டம் வந்து நடத்தி கணக்கு கொடுக்கும் போது பாத்துக்கலாம், அப்படியே அவ வெளியேத்தாத உள்ள வச்சு அடி, வெளியேத்தாத அப்படின்ட்டு கண்ணதாசன் கலைஞருக்கு ஆலோசனை சொல்றாரு. எம்ஜிஆரை வெளியேத்தாதீங்க, உள்ள வச்சு அடிங்க, வெளியே விட்டா பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு கண்ணதாசன் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்றாரு. கலைஞர் அப்படியே பார்த்துட்டு சரி பாத்துக்கலாம் அப்படின்றாரு. ஆனா எல்லாருமா சேர்ந்து மேல கூட்டம் போட்டு பேசுறாங்க. கொஞ்சம் பேர் இல்ல வெளியேத்திரணும்ன்றாங்க, கொஞ்சம் பேர் ஒரு கடிதம் கொடுப்போம் மன்னிப்பு கடி கேட்கட்டும் அப்படின்றாங்க. சிலர் வந்து இல்ல இல்ல இருக்கட்டும் பாத்துக்கலாம், கார் ஆசாரம்லாம் இருக்கட்டும் பாத்துக்கலாம், வெளியே அனுப்ப வேண்டாம், ஏன்னா அவர் செல்வாக்கு மிக்கவர் அப்படின்றாங்க. என்ன பெரிய செல்வாக்கு சினிமாக்காரனுக்கு அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்ன நடக்குதுன்னா, ஆஹ் நெடுஞ்செழியன் கீழே வந்து கீழே பத்திரிகையாளர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மேல கூட்டம் நடக்குது, ஏதாவது ஒரு சுவையான தகவல் கிடைக்கும். எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேற்றியாச்சுன்னு சொல்லிட்டார். என் வி நடராசனும் நெடுஞ்செழியன் வந்து கீழே வந்து இப்படி சொல்லிட்டாங்க. மேல போய் நாங்க சொல்லிட்டோம், அதெல்லாம் கட்சியை விட்டு வெளியேற்றியாச்சு விடுங்க அப்படின்றாரு. ஆஹ் அன்பழகன் வந்து அதெல்லாம் கலைஞர் பாத்துக்கிருவாரு, அவர் முதலமைச்சர், அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், ஆஹ் மற்ற அந்த சாணக்கியத்தனம், ராஜதந்திர குணம் இதெல்லாம் சேர்ந்து அவர் பாத்துக்கிடுவாரு, he can manage M G R அப்படின்ற மாதிரி இவரும் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டார். இப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த மனசுல இருந்த அந்த ஒரு வெறுப்பு வன்மம் அதெல்லாம் தீர்த்துக்கிட்டாங்க. இப்ப கலைஞர் மாட்டி கலைஞர் அவ்வளவு அவசரப்படலை, கொஞ்சம் நிதானமா யோசிப்போம்னு சொல்ற நேரத்துக்குள்ள இவங்க ஜோலியை முடிச்சுட்டாங்க. தகவல் வந்த உடனேங்க எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கம்னு தகவல் வந்த உடனே இந்தியாவிலேயே எப்பவுமே இல்லாத ஒரு இது, பஸ் எல்லாம் வந்து எல்லாரும் மறிக்கிறாங்க ரசிகர்கள், கடைகிட்ட எல்லாம் எல்லாரும் எம்ஜிஆர் வாழ்கன்னு சொல்லணும், பஸ்ல எம்ஜிஆர் வாழ்கன்னு எழுதி போடுவாங்க, எழுதி போட்டாதான் அந்த பஸ் போகும். மக்கள் எம்ஜிஆர் வாழ்க எம்ஜிஆர் வாழ்கன்னு மக்கள் சொல்றாங்க, அவங்களுக்கும் பிரியம் தானே சொல்றாங்க. அதுக்கு பேரே அக்டோபர் புரட்சி தமிழகத்துல. அப்படி ஒரு பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன செய்யறது, எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லையா, ஏற்கனவே கொடியெல்லாம் நம்ம தீர்மானம் பண்ணி ஒரு பேரெல்லாம் வச்சிருக்கோம், அதுலதானே இந்த பிரச்சனை தொடங்குச்சு. இப்ப வந்து பத்தாம் தேதி எம்ஜிஆரை கட்சியை விட்டு கூட்டம் போட்டு நீக்கிட்டாங்க. இப்ப என்ன செய்யறது, தமிழ்நாடு பூரா ஒரே கொந்தளிப்பா இருக்கு, கலைஞரால கண்ட்ரோல் பண்ண முடியல, போலீஸ்காரங்களை விட்டு அடிச்சு ஒட்டைக்கிறாங்க. இங்க எம்ஜிஆர் கிட்ட அந்த அன்னைக்கு ஃபரூக் மரக்காயர் பேசும்போதே அங்க பட்டிக்காட்டு பண்ணையா நடக்கிற தியேட்டர்ல அடி ரசிகர்களுக்கு. அப்பதான் எம்ஜிஆர் கோவம் வருது. எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் மேல கை வச்சா கோவம் வரும், போலீஸ்கார் வச்சா கூட போலீஸ் அடிச்சிருவார்.
நீ வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண, அடிக்காத, அவங்க என் மேல பிரியம் உள்ளவங்க என்ன பார்க்க வர்றாங்க அப்படின்ட்டு. இப்ப ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க ஒரே கொந்தளிப்பா இருக்கு, கூட்டம் ஜே ஜே ஜேன்னு சத்யா ஸ்டூடியோவுக்கு ராமாவரம் தோட்டத்திலையும் குமியுது. என்ன உங்களை வெளியேத்திட்டாங்களாம்ல, அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்ட்டு குமியுது. இப்ப இதை எம்ஜிஆர் எப்படி மேனேஜ் பண்ணாரு, என்ன பண்ணாரு, அடுத்து அவருடைய நடவடிக்கை என்னன்றதை நம்ம அடுத்தது. நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.